அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பச்சை பயிறு ஓட்ஸ் தோசை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு ஓட்ஸை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சை பயிரை ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ பச்சை பயிரும் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, பெருங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கொத்தமல்லி இலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்சிருந்த பச்சை பயிறு அதோட ஓட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்சுருந்ததை ஆட் பண்ணிவிட்டு அதில் கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய், சீரகம், உப்பு, பெருங்காயப்பொடி, இஞ்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பச்சை பயிறு ஓட்ஸ் தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பச்சை பயிறு ஓட்ஸ் மாவை மாற்றிட்டு தேவையான அளவுக்கு மிக்ஸி ஜார் அலசி நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தோசை மாவு பதத்துக்கு பச்சை பயிறு ஓட்ஸ் தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து சுற்றி ஊற்றிக்கலாம். அடுத்த டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து உள்ளே சுற்றி ஊற்றிக்கலாம். தோசை நல்லா வெந்து வரட்டும். தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா தோசையை எல்லா இடத்துலையும் எடுத்து திருப்பி போட்டாச்சு. தோசை ரெடி. இப்போ அடுத்த பக்கம் வேகட்டும். தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பச்சை பயிறு ஓட்ஸ் தோசை ரெடி. இப்போ நம்ம இது மாதிரி அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சுற்றி ஊற்றிக்கலாம். சுற்றி ஊற்றியாச்சு. உள்ளேயும் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். தோசை ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. வெந்ததை எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். pachai payaru oats dosai ரெடி. pachai payaru oats dosai கார சட்னி ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பச்சை பயிறு ஓட்ஸ் தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது பச்சை பயிறு ஓட்ஸ் தோசை. இது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. பச்சை பயிரை ஊற வச்சுட்டு நம்ம அரிசிக்கு பதிலாக ஓட்ஸையும் ஊற வச்சு நம்ம ஈஸியாக அரைச்சி தோசை சுட்டுடலாம்.